பூமிக்கு கீழே போய் குடைந்து குடைந்து போய் வெடிக்கும். வெடித்த அடித்த நொடியில் இரண்டு மனை உயரத்திற்கு தண்ணீர் பீச்சி அடிக்கும். என் அன்பார்ந்த பெருமக்களே, தரையில் இந்த குண்டு விழுந்தால் தண்ணீர் வீச்சு அடிக்கும், நம் உறவுகளின் தலையில் விழுந்தால் என்ன வீச்சு அடிக்கும் என்று கற்ப. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே சண்டை நடக்கும் போது பயன்படுத்தக்கூடிய இந்த கனரக ஆயுதத்தை பயன்படுத்துகிறத இலங்கை இனவெறி ராணுவம். இதை ஏன் அல்லா மாந்தநேய மிக்க இந்த சர்வதேச சமூகம் ஒரு சின்ன கண்டனத்து கூட எழுப்பவில்லை? ஏன் கண்டிக்கல? அமெரிக்க வல்லாதிக்கம் சதாம் ஹுசேன் மீது போர் தொடுத்ததை ஏன் தெரியுமா பெருமக்களே? ஒரு பேரழிவு ஆயுதம் வைத்திருக்கிறான். அவன் சண்டை எடுத்தவன் அழித்த பிறகுதான் தெரியுது அந்த பேரழிவு ஆயுதத்தை அமெரிக்கா தான் வைத்திருந்தது என்று. இன்றைக்கு என்ன நடக்கிறதே? நேருக்கு நேர் சண்டையிட்டு அந்த போராளிகளை, தாயக விடுதலைக்கு களமாடுகிற மாவீரர்களை நேருக்கு நேர் என்று மல்லுக்கட்ட வக்கில்லாத அந்த இனவெறி ராணுவம் வேதியியல் குண்டு, ஒரு நச்சு குண்டு, அந்த குண்டை போட்ட பிறகு ஐந்து கிலோமீட்டர் சுத்தளவிற்கு சுவாச காற்றான ஆக்சிஜனை உறிஞ்சிவிடும். இந்த மாதிரி கொடுஞ்செயலை சர்வதேசத்தில் ஒரே ஒரு நாடுதான் பயன்படுத்துகிறதே, அதுவும் தன் நாட்டுக்குள்ளே வாழக்கூடிய மக்களை அழிப்பதற்கு. நான் கேட்பதெல்லாம் இந்த பெருமன்றத்தில் அந்த குண்டை இலங்கை இனவெறி ராணுவத்திற்கு கொடுத்தவன் எவன்? எவன் கொடுத்ததே? அவன் தாண்டா சர்வதேச தீவிரவாதி நாய்களே. நாங்களாடா தீவிரவாதி? நாங்களா? என் அன்பார்ந்த பெருமக்களை, ஒன்றை நான் கேட்கிறேன். இந்த நாட்டுல பெரும் பெரும் தலைவர்களை, பேரறிஞர்களை, ராஜீவ் காந்தி, அமரர் ராஜீவ் காந்தியின் மரணத்தை பேசுகிற மாமனிதர்களை, அதே போல தேசப்பிதா மகாத்மா காந்தியின் மரணத்தை நீங்கள் பேச தயாராக இருக்கிறீர்களா? கோட்சே என்ற கொடியவனால் சுடப்பட்டு தேசப்பிதா காந்தி இறந்தார் என்று அவர் நினைவு நாளிலோ அல்லது பிறந்த நாளிலோ பேச இந்த தேசத்தின் தலைவனுக்கு ஒருத்தருக்காக தைரியம் இருக்குதா? சொல்லு பாப்போம். அன்னை இந்திரா காந்தி அம்மையாரினுடைய மரணத்திற்கு அல்லது பிறந்த நாளிலோ நினைவு நாளிலோ ஒருவராவது பியாந்த் சிங் என்ற கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார் அன்னை இந்திரா காந்தி என்று பேசுவதற்கு ஒரு தலைவனுக்காவது யோக்கியதையோ அருகதையோ தகுதியோ தைரியமோ இருக்கிறா இந்த நாட்டுல? பேச மாட்டீர்கள். கொன்னு விடுவான் ஜிக்கிய, கொன்னு விடுவான் ஆர் எஸ் எஸ். ஏன் எங்களை பேசுகிறீர்கள்? பதினெட்டு ஆண்டுகளாக ஒரே பல்லவியை ஏன் பேசுகிறீர்கள்? ஒரு ஆரிய புண்ணை அடிக்கடி ஏன் சொரிஞ்சு சொரிஞ்சு சுகம் காண்கிறீர்கள்? தமிழன் இழிச்ச வாயன், தமிழன் மான இன உணர்வும் எல்லாம் செத்து போன எருமை மாடு என்று நீங்கள் கருதுகிறீர்கள். அது இல்லை என்று இந்த கூட்டம் உங்களுக்கு உணர்த்தும் தோழர்களை, உங்களுக்கு உணர்த்தும். நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இது தவறு. அந்த மண்ணில் இன்னைக்கு என்ன நடக்கிறதே? உலகத்தில் இவ்வளவு பெரிய நாடுகள் இருக்கிறத, எந்த நாவலா நாடாவது தன் சொந்த நாட்டு மக்களை வெட்டவெளி பொட்டலில், திறந்த வெளி சிறைச்சாலையில், கொட்டுகிற மழையில், கொளுத்தும் வெயிலில் அகதியாக சிறை கைதிகளாக பிடித்து வைத்த கொடுமை எந்த நாட்டிலாவது நிகழ்ந்திருக்கிறதா? மாந்தநேயமிக்க மனிதர்களே சொல்லுங்கள். நிற்கதியாக நிற்கிற மக்களை நள்ளிரவில் குண்டு வீசி கொலை செய்கிற கொடுஞ்செயல் எந்த தேசத்திலாவது நிகழ்ந்திருக்கிறதா? சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்கள். தாய் தந்தையர் கண் முன்னே பதினெட்டு வயது இளம்பெண்ணை பாலுறவு பாலியல் வல்லுறவு கொண்டு கொலை செய்துவிட்டு மருத்துவ பரிசோதனையில் அவள் கற்பழிக்கப்பட்டது தெரிந்து விடுமோ என்று அச்சப்பட்டு அவள் பிறப்புறுப்புக்குள் துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வைத்த கொடுஞ்செயலை செய்கிற ஒரு ஈனத்தனமான இனவெறி ராணுவத்திற்கு துணை போகிற தேசங்களை எந்த தீவிரவாத பட்டியலில் நீங்க சேர்க்கப் போகிறீர்கள்? அங்கே இருந்து ஒரு தாய் மழையில் நனைந்து கொண்டு எனக்கு தொடர்பு கொள்கிறாள். அன்பு மகனே, பிள்ளை குட்டிகளோட பட்டினியாக நிற்கிறோமடா, பசியில் நம் குழந்தைகள் வாடி சாகிறதடா, ஏதாவது பணம் அனுப்பேன் என்று நான் கேட்டேன். நான் தாயே, எந்த முகவரிக்கு உனக்கு நான் அனுப்புவேன்? நீ எங்கே நிற்கிற? எப்படி என் பணம் வந்து உன்னை சேரும் என்று. இந்த உளவுத்துறை பெருமக்கள் என் பேச்சுகளை எல்லாம் அன்றாடம் பதிவு பண்றீங்களே தொலைபேசியில, இந்த பேச்சை அப்படி பதிவு பண்ணி வெளியில போடுங்களேன். உங்களுக்கு என்ன சிரமம்? என்ன சிரமம்? நான் உன்னை உங்கள்கிட்ட நல்லா நேரடியா கேட்க விரும்புறேன். நீங்க என்ன உளவு பார்க்கிறீங்க? பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க அந்த தேசத்தில் நடக்கிற இனப்படுகொலையை ஏன் நீங்கள் உளவு செய்து இந்த உலகத்தாருக்கு சொல்லவில்லை? அப்ப நீங்க எங்கள் இனம் அழிவது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதே, எங்கள் மரண ஓலம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, எங்கள் ஆத்தா அக்காவுடைய அழுகை குரல் உங்களுக்கு இனிப்பாக இருக்கிறது. அதுதானே, அதுதானே இந்தியா வந்து இந்தியா இந்தியான்னு பேசுங்க. நான் நான் சொல்றேன், எங்க அப்பா படம் பதினாறு பையன்ல மாதிரி நான் தாண்டா இந்திய இந்தியன் பேசிட்டு இருக்கேன். இனிமே நீ வந்து கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு எவன் சொல்றேன்? நான் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாக்குறவெல்லாம் என்னை சப்பானிந்தாங்கிற மாதிரி நீ தான் இந்திய இந்தியன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. உன்னை ஒரு வயலும் சொல்ல மாட்டேங்கிறேன். ஏதாவது ஒரு ஊர்ல போய் இந்தியன் சொல்லு, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டு போவேன். எங்கே இருக்கு இந்தியம்? எங்கே இருக்குது? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடியை தேசிய பாதுகாப்புக்கு நிதியாக ஒதுக்குற ஒரு தேசம். நம் தேசத்து பிள்ளைகளில் முன்னூத்தி ஆறு பேரை கடலில் மீன் பிடிக்க போவது சுட்டு வீழ்த்திய இனவரி ராணுவத்தை கண்டிக்க துப்பில்லையே. ஏன் ராணுவம் எதற்கு? எங்கள் கருமாதிக்கு பூ போடவா? எதுக்கு இது? என்னடா தேசம்? என்ன அருமை பெருமக்களே, என் அருமை பெருமக்களை ஒன்றை கவனிங்கள். செத்து விழுந்த மீனவன் இந்திய மீனவன் என்று கருதி இலங்கை இனவரி ராணுவத்தின் மீது போர் தொடுத்திருந்தால் அங்கே இந்திய தேசியம் வாழ்ந்திருக்கும். செத்து விழுந்த மீனவனின் இளவுக்கு கூட அழாதிருந்ததனால் அவன் இறந்த இடத்தில் தமிழ் தேசியம் பிறந்து விட்டது. இதுதான் உண்மை.
நாங்களாவா கேட்கிறோம், நீங்களா கொடுக்குறீங்க, நீங்களா கொடுக்குறீங்க. ஒன்றை நினைவு கூறுங்கள். நீண்ட நேரம் பேச வேண்டும், ஆனால் நேரம் குறைவாக இருக்கிறது. என் உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு பிரியலாம் என்று கருதுகிறேன். பெருமக்களே, நாடு தமிழீழ நாடு அடையவில்லை என்று எவன் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீர்கள். நாடு அடைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாடு அடையாமலா மருத்துவத்துறை, பொருளாதாரத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை இருக்கிறதே, எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. தமிழனுக்கென்று ஒரு மிகப்பெரிய நாடு உருவாகிவிட்டது. பெருமக்களே, கவலை கொள்ளாதீர்கள். நீங்கள் நாடு உருவாகிவிட்டது, அடைந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. இருக்கிற பிரச்சனை எல்லை விரிவாக்கமும் சர்வதேச அங்கீகாரம் மட்டும்தான். எல்லை விரிவாக்கத்தை என் தலைவன் பிரபாகரன் பார்த்துக் கொள்வான். சர்வதேச அங்கீகாரத்தை உலகெங்கும் பரவி இருக்கிற பெருமக்களே, என் தாய் தமிழ் உறவுகளே, வீர தமிழ் மறவர்களே, நீங்கள் வாருங்கள். போர் அங்கே நடக்கும். போராட்டமும் புரட்சியும் அரசியலும் நாம் தான் செய்ய வேண்டும். உலகெங்கும் பரவி இருந்த யூதன் எப்படி போராடி போராடி தன் இன விடுதலைக்கு போராடி வென்றெடுத்தானோ, அப்படி உலகெங்கும் பரவி இருக்கிற உறவுகளை நாம் தான் போராடி அந்த பூமியை வென்றெடுக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட நாடு? தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தரும் தலைவர்களும் கனவு கண்ட நாடு. ஆணுக்கு பெண் ஐம்பது விழுக்காட்டு சுயவு, ஐம்பது விழுக்காடு இடப்பகிர்வு. ஆணுக்கு பெண் சரியாக இலக்கியம் படைப்பாள், ஆணுக்கு பெண் சரியாக களமாடுவாள். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், ஆட்சி தமிழ், பேச்சு தமிழ், எல்லாம் அடைந்தாகிவிட்டது உறவுகளை, எல்லாம் அடைந்தாகிவிட்டது. அந்த அற்புத பூமியை கட்டி எழுப்ப, தமிழர்களுக்கென்று தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசத்தை உருவாக்க ஒன்று திரளுங்கள் உணர்வுகளை. ஒன்றை மட்டும் நீங்கள் கனவில் கொள்ளுங்கள், ஒன்றை மட்டும் நீங்கள் ஆழ் மனதில் நினைவில் கொள்ளுங்கள். தமிழன் தன் இன விடுதலை இன வரலாற்றிலே சிங்களனிடம் அடிபட்டு செத்தான் என்று வர வேண்டுமா, சிங்களனை வென்று நாடு அடைந்தான் என்று வர வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உண்மையிலேயே தமிழன் வீர தமிழ் இனமா அல்லது சோழ தமிழினமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அன்பார்ந்த பெருமக்களே, புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் தமிழீழம் சொல்லும். நன்றி, வணக்கம்.